அக்கா, 10 என்ற வரைக்கும் தண்ணிக்குள்ள முங்கிருப்பியா?
சரி சரி எண்ணிக்க.
சரி
டேய் என்ன ஆரம்பிடா.
சரி என்றேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18. எங்கடி அக்கா காணோம்? தெரியலையே. ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம்.
ஏய், ஏன் கத்துறீங்க?
அக்கா தண்ணிக்குள்ள விழுந்துச்சு.
எந்த அக்காடா?
ரஞ்சிதா அக்கா. ஐயா அக்கா வந்தாச்சு, ஐயா வந்தாச்சு.
எத்தனை ஆச்சு?
ஐயா அக்கா காணோம், ஐயா அக்கா காணோம்.
டேய் ஏன்டா கத்துறீங்க?
நாங்க எண்ணிக்கிட்டே இருந்தோமா, உன்னை தண்ணி இழுத்துன்னு போச்சா? அப்ப ராசாண்ணா வந்தாரு, நாங்க விஷயத்த சொன்னோம். உன்னை காப்பாத்த அவர் தண்ணியில விட்டாரு. ஐ அண்ணா வந்தாச்சு.
யோ, உனக்கு தான் நீச்சல் தெரியாதுல்ல, அப்புறம் ஏன் குதிச்ச?
உன்னை காப்பாத்துற அவசரத்துல கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டேன்.
அப்படியா? பக்கத்து கிணத்துல ஒரு கிழவி விழுந்து கிடக்குறாளா, அங்க போய் உணர்ச்சி வசப்படு.
நான் என்ன இழிச்சவாயனா? இப்ப நான் தண்ணிக்கீழ விழுகாம இருந்திருந்தா என்ன நீ தொட்டுத்தான் தூக்கிருப்பியா, இல்ல முதுகத்தான் அமுக்கி விட்டுருப்பியா? சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே அமுக்கி விடுற.
அழகு வடியுது, மூஞ்சிய பார்த்து குத்துனா தெரியும். காலங்காத்தால ஏன் இங்க வந்து நிக்கிற?
அது மார்கழி மாசமா எல்லாரு வீட்டு வாசல்லையும் கோலம் ஜே ஜேன்னு போட்டிருக்கு. என் வீட்டு வாசல்ல வந்து ரெண்டு இழுப்பு இழுத்து விட்டுறேன்.
யோ, உன் வீட்டு வாசல்ல வந்து கோலம் போடுறதுக்கு நான் என்ன உன் அத்தை மகளா?
ஒத்துக்கிட்ட அத்தை மக தானே.
இந்த பாரியா, எக்கு தப்பா பேசாத, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வரும்.
என்ன காலங்காத்தால சிரித்துக்கிற? சும்மா கிடந்த வயசு பையனை நேத்து கம்மா கரையில வாயோட வாய் வச்சு
யோ யோ யோ, நிறுத்தியா? இப்ப என்ன பண்ணணுங்கிற?
வீட்டுல வந்து கோலம் போடு.
சரி வா.
வா. ஆ போடுமா.
ஆ போடுறேன்.
ஆ அடாடாடாடா, அந்த கோலம் போடுற கைய அப்படியே புடிச்சு குலுக்கலாம்னு சொல்ல வந்தேன்.
இன்னைக்கு நான் முழிச்ச மூஞ்சி சரியில்லை.
என்ன கோலம் ரொம்ப சிறுசா போட்ட?
ஓசில இது போதுயா?
ஆ நில்லுமா.
என்ன
எங்க வீட்டுல வந்து கோலம் போட்டதுக்கு என்னுடைய முதல் பரிசு. இப்ப நீ இதை வாங்கிக்கல, சும்மா கிடந்த வயசு பையனை கம்மா கல்ல வாயோட வாய் வச்சு
என்னையா பண்ணுவ? யோ நிறுத்தியா, கொண்டா.
இதை சொல்லியே உங்ககிட்ட எல்லா வேலையும் வாங்கிடலாம்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் செஞ்ச தப்பு. உன்னைய ஜன்னி வந்து சாகட்டும்னு விட்டுருக்கணும்யா. என் தலைவிதி.
ஆ
யோ, கோயிலுக்கு வந்தா சாமியை கும்பிட்டுட்டு ஒழுங்கா சன்னதியை சுத்தாம என் பின்னாடியே ஏன் சுத்திட்டு இருக்க?
சாமியை கும்பிட்டேன், சரின்னு சொல்லிருச்சு. இனிமே நீ தான் வரம் கொடுக்கணும்.
உன் மனசுல என்னதாயா நினைச்சுக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு கௌரி நோம்பு, நீயோ கன்னி பொண்ணு, ஓ மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வரணும்னு நீ சுத்துற, நானோ கன்னி பையன். இதை பத்தி அதே கட்டு. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு நான் சுத்துறேன். வேண்டுதல் என்னமோ ஒண்ணுதான், ஆனா நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. ஆ எல்லாம் புரிஞ்சுக்க. மரத்துல முடிச்சு போட்டுட்டேன், நீ மனசு வச்சீங்கன்னா உன் கழுத்துலையும் முடிச்சு போட்டுருவேன்.
போடுவ போடுவ. யோ, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்கியா? இரு இரு, உன்னை பேசிக்கிறேன். ஐயோ, எங்க அண்ணன் வராரு.
உங்க அண்ணன் வரல, எங்க மச்சான் வர்றாரு.
பின்ன
சம்பந்தம் பேசிட்டா?
யோ, நிலைமை புரியாம பேசாதயா. ஏற்கனவே உங்க அண்ணனும் எங்க அண்ணனும் யாரு யார் வெட்டுறதுன்னு அலையறாங்க. இப்போ உன் கூட நிக்கிறத பார்த்தாரு என்ன வெட்டி புதைச்சிருவாரு. யோ, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடியா, பிளீஸ் போயிடியா.
சரி சரி இரு, உனக்காக எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறேன். எங்கிட்டு போறது?
சீக்கிரமா ஒளிஞ்சுக்க.
இதுக்குள்ள போயிட வேண்டியதான்.
ரஞ்சிதா, பாத்தியாடா என் தங்கச்சிய படிச்சு படிச்சு துரும்பா இழைச்சு போகுது. நான் கலக்கல் போடுறேன், அவ கலெக்டருக்கு படிக்கிறா. வேலை மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வையு, இந்த மாவட்டத்தையே கலக்கிடுவேன்.
ஆமாண்ணே, நீங்க பெரிய கலக்கல் குடும்பம்ண்ணே.
கிண்டலா? வீட்டுக்கு போய் விவரமா படிமா. என்ன வைக்க போர் பக்கத்துல நிக்காத, அக்க போர் பிடிச்ச பசங்க அலைஞ்சுகிட்டு இருப்பானுங்க. போ, முதல்ல வீட்டுக்கு போ.
சரிண்ணே.
போமா அண்ணா.
ஆ.
ஏண்டா இடம் ரொம்ப வசதியா இருக்குதே, பானையை வச்சு காய்ச்சிருவோமா?
அண்ணே, இது பட்டாளத்தான் இடம். அவனுக்கு தெரிஞ்சது நம்மளை காய்ச்சிருவான் காய்ச்சி.
ஓ, பட்டாளத்தா இடமா? தீப்பெட்டி கொடு.
எதுக்குண்ணே?
காது கொடையா? ஏ குர்றானா. ஏண்டா பட்டாளத்தான் நம்மளை காய்ச்சிருவான்னு சொன்னல்ல, இப்ப நாம பத்த வச்சிருவோம். ஏதோ நம்மால முடிஞ்சதை செய்வோம். பட்டாளத்தான் சமர்ப்பயாமி. பாடா.
யோ, அறிவில்ல உனக்கு? நெருப்பு பத்தி எரியுது, வெட்டி வராம உள்ளே உட்கார்ந்துட்டு இருக்கியே, அநியாயமா சாக தெரிஞ்சியா?
என் உயிரை காப்பாத்திக்க நான் வெளியே வந்தா உங்க அண்ணன்கிட்ட நீ மாட்டிருப்ப. நானாவது உன்னை காதலிக்கிறேன், அதுக்காக கஷ்டப்படலாம். நீ தான் என்னை காதலிக்கவே இல்லையே, உனக்கே வீண் பலி.
யோ, உன்னை காதலிக்கிறேன்னு யார் யார் சொன்னது? பெருசா இவர் மட்டும் தான் காதலிக்கிறாராம். நீ நெருப்புல கடந்து மாட்டிக்கிட்டப்போ என் நெஞ்சு துடிச்ச துடிப்பு எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏன்பா ராஜா, நான் மிலிட்ரியிலேருந்து வரும்போதெல்லாம் நீ ஒல்லியா இருப்ப, இப்ப என்னடான்னா சதப்பத்தா இருக்க, என்ன விஷயம்?
அதான் நம்ம வீட்டுல புதுசா ஒரு டீச்சர் வந்து தங்கியிருக்காங்கன்னு அடிக்கடி லெட்டர் போட்டனே, எல்லாம் அவங்க சமைச்சு போற சாப்பாடு தான்.
ஆ, ஒரு மாதிரி ஆயிட்டேன்னு சொல்லு. ஆமா, ஊர்ல விவசாயம்லாம் எப்படி இருக்கு? மழை தண்ணி ஏதாவது உண்டா?
ரொம்ப காஞ்சு போயிருந்துச்சுனே. அந்த டீச்சர் நம்ம ஊர்ல கால் எடுத்து வச்ச நேரம் பேய் மழை பெஞ்சு விவசாயம் எல்லாம் படு சூப்பரா இருக்கு.
ஓஹோ. ஆமா, நான் எதை பத்தி பேசினாலும் நீ சுத்தி சுத்தி டீச்சர்கிட்டே வந்து நிக்கிறியே, அந்த அம்மா மருந்து மாயம் ஏதாவது வச்சுட்டாங்களா?
ஆனா நீ ஒண்ணுன்னு வீட்டுக்கு வந்து முதல்ல டீச்சரை பாரு, அப்புறம் நீயே சொல்லுவ. அண்ணே இவங்க தான்
ஆ, அடிக்கடி லெட்டர்ல எழுதுவே அந்த டீச்சர்.
வணக்கங்க.
வணக்கம் சொல்றாங்கல்ல,
ஆ, வணக்கம். கிழவே, என்னது புது பழக்கம்?
இதெல்லாம் இந்த பொண்ணு ஏற்பாடு.
ஆ, இதெல்லாம் நம்ம நெத்திக்கு மேட்ச் ஆகாது போ.
வாங்க.
அந்த பொண்ணு என்னடான்னா உன்னை விழுந்து விழுந்து கவனிக்குது, கதை ஒரு மாதிரியா போதே.
நீ புரிஞ்சுக்கிட்டா சரிதான்.
ஆ புரியுது, சீக்கிரம் மூலத்தை கொட்டிட வேண்டியதுதான்.
பெல் அடிச்சாச்சே.
மணியா?
இது காலேஜுக்கு மணி அடிச்சிருவாங்கன்னு சொன்னேன்.
மணி அடிச்சோன்னா காலேஜுக்கு போற ஒரே ஸ்டூடெண்ட் நீதான்டா.
என்னண்ணே சாம்பாரா சக்கரை இல்ல, இது உப்பு இல்ல?
சக்கரையா? உப்பா? இதை எடுத்துட்டு வரேன்.
அவசரத்துக்காக வாயா போலாம். ம், என்னையே பார்த்துட்டு இருக்கே தவிர புஸ்தகத்தை புரட்டணுங்கிற நினைப்பே இல்லையா?
புரட்டிடுவான்.
என்னது?
அட புத்தகத்தம்மா, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் எடுக்க வேண்டிய மார்க்க எப்படி எடுத்துருவேன்.
ஆமாயா, என் பழக்கத்தினால உன் படிப்பு கெட்டு போனதா ஆயிடக்கூடாது பாரு. அப்புறம் எனக்கு தான் கெட்ட பேரு.
சரி நேரமாவது புறப்படு. என்ன அந்த ஆளு நம்மளே முறைச்சு பாக்குறான்.
யோ, அந்த ஆளை பார்க்கவே பயமா இருக்கு. சீக்கிரம் வண்டி அடியா போயிடலாம்.
இந்தாப்பா நெல்லு. அட ஒன்னதான்ப்பா.
யோ சீக்கிரம் ஓட்டியா?
மீசியும் கீசியும் பார்த்தா சாரா வியாபாரி மாதிரி இருக்கான். அநேகமா உங்க அண்ணனுக்கு வேண்டியவன் போல் இருக்கு.
பயா, ஆளை பார்த்தா பட்டாளத்த மாதிரி இருக்கான். அவன் உங்க அண்ணனுக்கு வேண்டியவனா தான் இருப்பான். சீக்கிரமா ஓட்டியா?
ஏதோ ஒரு அண்ணனுக்கு வேண்டியவன். இன்னைக்கு நம்ம எக்கச்சக்கமா மாட்டிக்கிட்டோம் போ.
சும்மா தொண தொணன்னு பேசாத, வண்டியை வேகமா ஓட்டியானா?
அழுகாத, தைரியமா இருப்பில்ல. ஏன் எங்களை மறிக்கிற?
சின்னாளப்பட்டிக்கு எந்த பக்கம் போகணும்? சின்னாளப்பட்டிக்கு எந்த பக்கம் போகணும்?
இதுக்குத்தான் இப்படி துரத்துனியா?
ஆமா சொல்லு.
சொல்றியா?
சொல்லு.
இந்த ஆத்து பக்கமா இறங்கி மேட்ல ஏறி வலது பக்கம் போனா சின்னலாப்பட்டி.
வர்றேன்.
யோ, நீ சொல்ற பக்கம் சுடுகாடு இல்ல இருக்கு.
போய் சமாதி ஆகட்டும். மனுஷன் செத்த நேரத்துல நம்ம கொலைய அத்துட்டானே. திருட்டு காதல் பண்ணுனாலே கண்டவனுக்கு பயந்து சாக வேண்டியிருக்கு. என்ன போதுமா?
யோ இரியா, இன்னும் ஒன்னே ஒண்ணு இருக்கு, பறிச்சுக்கிறேன்.
ஐயோ என்ன ரொம்ப அடிபட்டுச்சா?
யோ தூக்க முடியலன்னா சொல்ல வேண்டியது தானே, தொப்புன்னு போட்டுட்டே எப்படி?
ஏ எவ்வளவு நேரம் கையில சுமக்கிறது? கண்ணி போச்சா?
எடையா கைய, மூஞ்ச பாரு.
ஐயோ அழாத, நல்லா மாட்டிக்கிட்டான். எங்க அண்ணன் வர்றாரு.
ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்ப என்ன பண்றது?
ஒண்ணு பண்ணு, நீ அங்கே போய் யாருக்கும் தெரியாம ஒளிஞ்சுக்க. நான் பெல்லு கொடுத்தா நீ வெளியில வா, இல்லைன்னா வராத. கிளம்பு கிளம்பு. நடந்து போக முடியலன்னு தவந்தாது போயிருப்போ.
அம்மா,
ஏய் திண்ணி பண்டாரன், கஷ்டப்பட்டு சுமந்தது நானு, எனக்கு மாங்காயில பங்கு உண்டு, அம்பட்டும் தின்றாத.
என்ன போயா? அல்பம் அல்பம்.
ஏ ராஜா வாங்க, வாடா. ஏ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது படிச்சுக்கிட்டு இருந்தேனே இந்த புக்கு.
அது தெரியுது. மொட்டை வெயில்ல உட்காந்து ரொம்ப படிக்காத, இருக்கிற மூளையும் உருகிட போகுது. வா போலாம்.
அண்ணே இன்னும் கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு நான் வந்துடுறேன்.
என்ன இவன், ஹெல்த் is wealth man. பட்னியா இருந்து படிக்காத, வா போலாம் வா.
அப்புறம் ரஞ்சிதா?
என்னது?
இல்ல இல்ல, மனோரஞ்சித பூவை படிச்சுக்கிட்டு இருந்தேன்.